வயது கடந்துட்டாலே காம விகாரங்கள்ல இருந்தெல்லாம் விலகிடுவோமா, அதை கடந்துருவோமா அப்படின்னா இப்போ நடைமுறையில் அப்படி எதுவும் தெரியல. ஏன்னா நம்ம அன்றாடம் பத்திரிகைகளில் ஊடகங்கள் எல்லாம் பார்க்கும்போது வயதானவங்களும் அந்த காம விகாரங்களில் ஈடுபட்டு அவங்களும் தண்டனைக்கு ஆளாகிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது உடல் அப்படிங்கிறது நலிவடைஞ்சாலும் அந்த மனம் அப்படிங்கிறது பக்குவம் அடையாமல் இருக்கும். அதன் விளைவு தான் இந்த மாதிரியான விகாரங்கள் எல்லாம் வயதானவங்களும் ஈடுபடுறதுக்கு காரணம். இந்த காம விகாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம். சிறு வயசுல இருந்தே அந்த ஆன்மீக பயிற்சி மூலமா, அந்த மனசை பயிற்றுவிக்கிறது மூலமா அப்படிதான் அதுல இருந்து மீள முடியும். ஏன்னா ஜெகத்குரு ஆதிசங்கரர் சிறு வயசுலயே ஒரு சன்னியாச நிலை அடைஞ்சவர். அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர். ஏன்னா இவங்கள சிறு வயசுலயே அந்த ஆன்மீகத்தை ஆன்மீகத்துக்கு வந்து சரியான முறையில அந்த மனசுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க பக்குவ நிலை அடைஞ்சாங்க. அப்படிதான் இந்த காமத்தை கடக்க முடியும் ஒழிய வயதானாலே கடக்க முடியாது. அதனால வயசானாலே காமமெல்லாம் தன்னால கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது ஏற்கனவே அது கடந்த ஒரு குருவின் மூலமா அந்த தீட்சை பெற்று அவருடைய உதவியோட தான் இந்த சம்சார பந்தத்தை நம்ம கடக்கணும் அப்படிங்கிறது தான் ஆதிசங்கருடைய கருத்து.